வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, கூட்டாளிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லா பலமாக இருந்ததுன்னா தான் அவருக்கு வந்து நல்ல மனைவி, அழகான மனைவியாக வந்து அமையும். அதே சுக்கிரன் ஏதாவது பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்ததுன்னா வந்து கேரக்டர் வந்து சரி இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யூன்யம் வந்து இருக்காது. சுக்கிரன் வந்து நல்ல பலமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் தான் வந்து அழகுக்கு உண்டான ஒரு கிரகம், ஆடம்பர பொருளுக்கு உண்டான ஒரு கிரகம். அப்புறம் வந்து வீடு, வண்டி, வாகனங்களுக்கு உண்டான ஒரு கிரகம் வந்து சுக்கிரன் தான். அதுக்கப்புறம் வந்து சினிமா கலைஞர்களுக்கு வந்து அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். அப்புறம் வந்து கையிருப்பு பணத்துக்கு வந்து அதிபதியும் வந்து சுக்கிரன் தான். அன்றாடம் அவங்களுக்கு வந்து செலவுக்கு பணம் கிடச்சிட்டு இருக்குது அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து பலமாக இருந்தால் தான் வந்து அது கிடைக்கும். வெள்ளி கடை வச்சுருக்கிறது, துணி கடை வச்சுருக்கிறது, அழகு நிலையம் வச்சுருக்கிறது, பேன்சி கடை வச்சுருக்கிறது, வாகன தொழில் பண்ணிகிட்ருக்கிறது, இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய தொழில்கள். சுக்கிரன் வந்து 10ஆம் அதிபதியாவோ இல்லை 10ஆம் வீட்டை பார்த்துட்டு இருந்தாருனாலோ வந்து இந்த பலனை எல்லாமே வந்து கொடுப்பார். அந்த தொழில்கள் வந்து அவங்களுக்கு வந்து வரும். வியாதிகள்னு பார்க்கும்போது சக்கரை வியாதிக்கு வந்து அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா பலமாக இருந்தாருன்னா அவங்களுக்கு சக்கரை வியாதி வாழ்நாள் ஃபுல்லாக வராது. அதே சுக்கிரன் எங்காவது பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்து தசாபுத்தி வந்து நடந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இயற்கையிலே வந்து சுகர் வந்து வந்துடும். டிசம்பர் மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி வந்து புத பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். டிசம்பர் 20ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து கிரக பெயர்ச்சிகள் வந்து ஆகுது. சரி, இப்போ எப்படி இருக்குது துலா ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த மாதங்களில் வந்து குரு பார்வை வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து விழுகலை. அதிசாரத்தில் கடகராசிக்கு வந்துள்ள குரு பகவான் வக்கரகதியில் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வந்து அவர் மிதுன ராசிக்கே வந்து பயிற்சி ஆயிடுவார். மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசியவே வந்து பார்க்குறார். எப்பவுமே வந்து ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து சிறப்பு.
ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு காரகன் அப்படிங்கிறதுனால குருவுடைய பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு விழுகிறது வந்து சிறப்பு தான். இப்போ உடம்புல வந்து ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் வந்து முடிவு எடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற குழப்பம் இருக்காது. தெளிவாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும், குழப்பம் இருக்காது, தெளிவாக இருப்பீங்க. ஏன்னா குரு பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்திங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதன் அடிப்படையில் ஜென்ம ராசி குரு பகவான் பார்வை செய்கிறது சிறப்பு. சரி, உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் தான் வந்து இருக்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகிறது வந்து சிறப்பு தான். அப்போ தன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் குடும்ப நபர்கள் மூலிமா வந்து ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு ராசி அதிபதி போகும்போது அந்த குடும்பத்துடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். குடும்பஸ்தானத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போய் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வைக்கு வந்து வர்றார். தனாதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. தனஸ்தானத்தில் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் போய் தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து குரு பார்வையில் வர்றது வந்து சிறப்பு. அப்போ பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து உங்களுக்கு ஏற்படாது. குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. துலா ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானே வந்து 7ஆம் அதிபதியாக வர்றதுனால அவர் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் குரு பார்வையில் வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்படும். அதாவது துளாராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை விழுகிறதுனால இது வரைக்கும் கடந்த மாதங்கள் ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகி கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதி குரு பார்வைக்கு வர்றது வந்து சிறப்பு. டிசம்பர் 6ஆம் தேதி தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் போகிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா தனஸ்தானத்துக்குள்ளே உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து இணையிறது வந்து சிறப்பு தான். ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தின் வாயிலாவோ இல்லை தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பண சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. துளாராசிக்காரங்களுக்கு வந்து நான் ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து இருக்குது டிசம்பர் மாதத்தில். எதை வச்சு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் கடந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகலை. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவானும் வந்து வக்கரகதியில் தான் வந்து இருக்கிறார். இது எல்லாமே வந்து ஒரு மைனஸான அமைப்பு. இது எல்லாமே வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து இது எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
ஏன்னா ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வை வந்து விழுக போகுது. ரெண்டாம் இடத்துல வந்து உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து போகிறார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவரும் வந்து வக்கர நிவர்த்தி வந்து அடைகிறார். எப்பவுமே வந்து சனி பகவான் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். என்ன அவர் வக்கரகதியில் இருந்தார், இப்போ வந்து வக்கர நிவர்த்தி வந்து அடைகிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இது வரைக்கும் அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்காமல் இருந்ததுனால இனிமேல் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஸோ சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைகிறது வந்து துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு ராஜ யோகமான ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வந்து வர்றார். டிசம்பர் 16ஆம் தேதி வந்து அவரும் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு போய் குருவுடைய பார்வை வந்து வாங்குறார். இதெல்லாமே வந்து சிறப்பு தான். லாபாதிபதி, அதாவது லாபாதிபதிக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அப்போ மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட்டு, இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். துளாராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால, அப்புறம் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்தரஸ்தானா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுக்கிறது வந்து சிறப்பு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 18, 19 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிர பகவானோட இணைவில் வந்து பயணிப்பார். எப்போ? டிசம்பர் 18, 19 அந்த 2 நாட்கள் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அன்னைக்கு 2 நாட்கள் வந்து நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலனே வந்து நடக்கும். அதனால அந்த 2 நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து சந்திராஷ்டம நாள், துளாராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 4ஆம் தேதி 5ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஏற்படும். அதனால் அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. துளாராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 6ஆம் எண்ணை வந்து அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். வழிபாடுன்னு பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணலாம். பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரையும் வந்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.